கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள் எனக்கு பிரியமானவர்களே. ஏனென்றால் தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனாலே நம்மை சிருஷ்டித்த தேவன், நம்மை ரட்சித்த தேவன் தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுவது இறை மனது. அதை பவுல் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவின் சிந்தை என்று சொல்லுகிறார். இன்னும் என்ன சொல்லுகிறார்? ஆவியின் சிந்தை என்கிறார். இந்த இரண்டு சிந்தையிலே இன்றைக்கு இறை சிந்தைக்குள்ளாக நான் உங்களை அழைக்கிறேன். அது எல்லா விசுவாசிகளாலும் முடியும். எப்பொழுது முடியும் தெரியுமா? எந்த அளவு தேவன் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது. இரண்டாவது, எந்த அளவு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவரை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். இந்த அறிவு உங்களுக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண மாட்டீர்கள், சூப்பர் நேச்சுரலாக திங்க் பண்ணுவீங்க. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது பாருங்கள். பழைய ஏற்பாட்டில் யார்? யோனத்தானை எடுத்துக்கொள்வோமா? அவன் என்ன சிந்திக்கிறான்? எப்பா, எதிர்களுடைய சேனையிலே எண்ண முடியாத கடற்கரை மணலத்தனையான வீரர்கள் இருக்கிறாங்க, ஆனால் என்னை கொண்டு அத்தனை பேரையும் தேவன் மடங்கடிப்பார் என்று நம்புறான் பாருங்க. அது இறை சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை. இதை பவுல் நல்லா அட்ரஸ் பண்றாரு பாருங்க. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்குது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எங்களுடைய செய்திகளை கேளுங்கங்க. இறை சிந்தைக்குள்ள வந்துவீருங்க. பவுலை போல சிந்திப்பீர்கள், யோனத்தானை போல சிந்திப்பீர்கள், எலியா எலிசாவை போல சிந்திப்பீர்கள். கர்த்தர் அதற்காகவே உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். எப்படி? எந்த பிரச்சனைக்கும் நேச்சுரல் தீர்வை நீங்கள் தேட மாட்டீங்க. எல்லாவற்றிற்கும் எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து, பவுல், பேதுருவை போல சூப்பர் நேச்சுரல் சொல்யூஷனை நீங்கள் சிந்திப்பீர்கள். அதுதான் இறை மனது, அதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. அது லகுவான வாழ்க்கை, அது இன்பமான வாழ்க்கை, அது சக்சஸான வாழ்க்கைங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரைட்? எலிசாவை பிடிப்பதற்கு சீரியா அரசாங்கம் ஒரு சேனையையே அனுப்பியிருக்குங்க. இவர் கண்ணா இருக்கிறார். கேயாசி அலறான். சத்தியத்தை அறிந்த எலிசா அவர்களோடு இருக்கிறவர்களை விட நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர் என்கிற வெளிச்சம் வந்தது பாருங்க. இது ஒரு படி மேலாக போய் நான் சொல்லுகிறேன், உங்களோடு இருக்கிற தேவனும் நீயும் ஒரு பவர்ஃபுல் ஆர்மி. நீயும் உன்னுடைய தேவனும் இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய வல்லரசை விட பெரிய வல்லரசாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையினால்தான் இயேசு சொன்னார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. ரைட்? நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். இந்த சத்தியத்தை அறிய நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்களா?
Nine triple four two four double one double one Pastor John A S Singh என்று சேவ் பண்ணுங்க. ப்ளீஸ் சென்ட் the லிங்க்னு அனு சொல்லுங்கங்க. நானூறு கோடி ரூபா பெருமானம் உள்ள நானூறு செய்திகளை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் கேட்க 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 லகுவாக கிறிஸ்துவின் சிந்தைக்குள்ளாக வந்து விடுவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.